ஃப்ரெண்ட்ஸ், Employment ஆபீஸ் மூலம் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக வந்து ஒரு இருபதாயிரம் வேகன்சி வந்து உங்களுக்கு ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் டென்த்து பாஸ் பண்ணதில் நீங்கள் டிகிரி வரைக்குமே வந்து இதில் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு டேரெக்டாக வந்து இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். தமிழகம் முழுதும் அனைத்து மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். இப்போ இந்த வேலைக்கான கேரியர் சைட் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official career site. So department of employment training டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. Mega job fair வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு டேட்லேருந்து அதுக்கான வெனு எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. எந்த அட்ரஸில் உங்களுக்கு வந்து job fair நடக்குது அப்படிங்கிறதுக்கான டேட்டு, டைமிங் எல்லாமே வந்து இங்கே இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள், இதில் வந்து மொத்தமாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ நூற்றுக்கும் மேற்பட்ட முன்னணி நிறுவனங்களை வந்து பார்த்தோன்னா இதில் கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் job fair வந்து எங்கே நடக்குது, அதுக்கான அட்ரஸ்லேருந்து டைமிங் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. செவன்டீன்த் பிப்ரவரி அன்றைக்கி உங்களுக்கான job fair வந்து நடக்குது. காலையில் எட்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் இது வந்து நடக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் தான். ஸோ இதுலேயே வந்து பாருங்கள் கல்வி தகுதியுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். பத்தாம் வகுப்புலேருந்து ஸோ நீங்கள் டுவெல்த்து, டிகிரி, அதே மாதிரி டிப்ளமோ, ஐடிஐ, ஸோ உங்களுக்கு நர்சிங், இந்த மாதிரி வந்து எல்லாருமே இதில் நீங்கள் கலந்துக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளார இருக்கிறவங்க இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜாப் ஃபேரில் நீங்கள் கலந்துக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து போகிற மாதிரி இருக்கும். T N private job dot T N dot G O V டாட்னு கொடுத்துருக்காங்க பற்றில. இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஜாப் ஃபேரில் கலந்துக்க முடியும். ஜாப் ஃபேருக்கு போகும்போது வந்து பாருங்கள் உங்களோட சுய விவரம், அதாவது உங்களோட ரெஸ்யூமே, அதுக்கப்புறம் உங்களோட ஆதார் அட்டையிலேருந்து உங்களோட கல்வி தகுதிக்கான சான்றிதழ் எல்லாமே நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள் ஹெல்ப்லைனுக்கு வந்து உங்களுக்கு காண்டாக்ட் நம்பருமே இருக்குது. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ இதில் வந்து கீழே வந்தீங்கன்னா வந்து பாருங்கள் ஜாப்ஸ்ன்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு வந்து என்னென்ன கம்பெனிஸ்லாம் இதில் பார்ட்டிசிபேட் பண்ண போகுது, இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் தேவை, எங்கே ஜாப் லொக்கேஷன்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எவ்வளோ வேகன்சி வந்து ஃபில் பண்ணுறோம் அப்படிங்கிறதுலேருந்து சேலரியிலேருந்து எல்லாமே வந்து இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதில் எப்படி நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்குன்னா மேலே நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே வந்து பாருங்கள் மூணு கோடு மாதிரி ரைட் சைடு கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணால் கேண்டிடேட் லாகின் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா டிஸ்க்ளைமர் கேட்கும். அதை க்ளோஸ் பண்ணிட்டு நீங்கள் கீழே வந்தீங்கன்னா ஸோ லாகின் பண்ண சொல்லி கேட்கும். அதில் வந்து பார்த்தோன்னா இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா கீழே வந்து பாருங்கள் to create a new account சொல்லி கிளிக் ஹியர்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட அக்கௌண்ட்டை வந்து கிரியேட் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து ஸோ டேரெக்டாக வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி இதுக்கு வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து அந்த இதுக்கு வந்து நீங்கள் இன்டர்வியூக்கு வந்து நீங்கள் போய் கலந்துக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து இதுக்கான ப்ரொசீஜர். இதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணி ஃபஸ்ட்டு வந்து இதில் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக வந்து இந்த ஜாப் ஃபேரில் வந்து நீங்கள் கலந்துக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.